GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. விழுப்புரம் ரயில் நிலையம் இந்தியாவில் இருக்க வட மாநிலங்களிலிருந்து எந்த ரயில் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் இதுதான் முக்கியமான ஒரு சென்டர். அதாவது கிழக்கேருந்து மேற்க போனாலும் சரி, மேற்கேருந்து கிழக்கு போனாலும் சரி, தெற்கேருந்து வடக்க வந்தாலும் சரி, வடக்கேருந்து தெற்க வந்தாலும் சரி, இந்த விழுப்புரம் ரயில் நிலையம் வந்து மிகவும் ஃபேமஸான ஒரு ரயில் நிலையம். முன்னாடி ஒரு காலத்துலலாம் இந்த ரயில் இன்ஜினு, கரி இன்ஜின் இருக்கும்போது இங்கே தான் வந்து 1 மணி நேரம் போட்டுருவாங்க, அரை மணி நேரம் போட்டுருவாங்க. இங்கே தான் வந்து தண்ணிலாம் பிடிப்பாங்க. இந்த ரயில் நிலையத்தில் தான் வந்து எல்லாமே சுத்திகரிப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ரயில் நிலையமாக இந்த ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. இந்த விழுப்புரம் வராமல் வேற எந்த ஊருக்கும் ரயில் போகாது, எந்த மாநிலத்துக்கும் ரயில் வசதி இல்லை. இங்கே வந்து தான் ட்ராக் பிரிப்பாங்க, இங்கே வந்து தான் எல்லா ரயில்களும் வழித்தடங்களை மாற்றி செல்லுவாங்க. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்ரிசர்வ் தான் இப்போ பிரச்சனையே. நான் ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்கேன் ரயில் நிலையங்களை பற்றி. அன்ரிசர்வ்ல ஏறுறவங்க அளவுக்கு மீறி ஏறி தொங்கிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வம்பு போட்டுக்கிட்டு வரவங்க எல்லாருமே வந்து இந்த விழுப்புரம் ரயில் நிலையம் வந்துட்ட பிறகு எல்லாருமே அமைதியாயிடுவாங்க. பாதி பேர் இறங்கிடுவாங்க, சுமை குறையும். ரயில் நிலையத்தில் விற்கிற தின்பண்டங்கள் இருக்கு இல்லைங்களா, சில நேரங்களில் நல்லா இருக்கும், சில நேரங்களில் வந்து அந்த சம்சா அந்த வடை எல்லாம் ஊசி போனதாக இருக்கும். டீ நல்லா இருக்கும், ஆனால் பாதி கொதிச்சிருக்கும், பாதி கொதிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி பொருள்களை அவங்க வந்து விற்கிறாங்க. இதை யாருக்கிட்ட போய் கேட்கறது, யாருக்கிட்ட சொல்றதுன்னு ஒரு சில நேரங்களில் பெரிய பிரச்சனையாகி விவாத மேடையாகி எல்லாருக்குமே வந்து விளம்பரமாக அந்த தின்பண்டங்கள் அமையும். இதுவே ரிசர்வ் பண்ணி வர இடங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்லெட்டு, பஜ்ஜி, போண்டா எல்லாமே சூடாகவே, ஆம்லேட்டு, பிரெட் ஆம்லேட்டு எல்லாமே சூடாகவே கொடுப்பாங்க ரிசர்வ் பண்ணி வர இடத்துல. ஆனால் அன்ரிசர்வ்ல ஏறுறவங்களுக்கு இந்த மாதிரி ரயில் நிலையங்களில் ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் நின்றுனா அந்த இடத்துல தான் ஏதாவது சாப்பிட தோணும், அந்த இடத்துல தான் பொருட்கள் வாங்க முடியும். இதில் வந்து இன்னும் ரயில் நிலையங்கள் சரியான முறையில் சீர் செய்யறதுக்கு இன்னும் நாட்கள் ஆகும். அதை சீர் செஞ்சு சரியான முறையில் வாட்டரு, சரியான முறையில் தண்ணிலாம் வந்து கிடைச்சதுனாக்க இந்த பாட்டில் வாட்டரை வந்து வாங்குறத நம்ம தவிர்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இந்த விழுப்புரம்.ரயில் நிலையத்தில் வந்து முன்னாடிலாம் தண்ணி அப்படியே இளநீர் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ரயில் நிலையங்களில் இப்போ சரியான தண்ணி கிடையாது. அப்படியே தண்ணி வந்தாலும் அது வந்து சுவையாக இல்லை. அதுக்கு காரணம் புரியல. இதையெல்லாம் போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும், இதையெல்லாம் நான் சொல்லணும்னு வச்சுங்களேன், நிறைய இருக்கு. ஆனால் அதை யாரிடமும் போய் சொல்லி ஒரு டிடிஆர் வந்தாரு, டிடிஆர்ட்ட சொல்லணும்னு வச்சுங்களேன், அவர் ஓகே ஓகே அப்படின்ட்டு போயிடுவார். ஏன்னா ஹிந்திக்காரவங்க தான் வராங்க. அந்த ஹிந்தியில வந்து பாதி பேர் விற்பனை செய்வாங்க, பாதி பேர் வந்து உள்ள பேசஞ்சராக இருந்துக்கிட்டு ரொம்ப சிரமமாக இருக்கு. இன்னும் கொஞ்ச காலம், இன்னும் கொஞ்சம் வருடம் இந்த ரயில் நிலையத்தில் வந்து நம்ம தமிழை பேசுறதையே, தமிழ் ஆட்களையே மறந்துடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களோட தொல்லை தாங்காம, இவங்களோட டார்ச்சர் தாங்காம பல பேர் இந்த ரயிலை வந்து வெறுக்கிறாங்க. ரயிலில் ஏறுறத தவிர்க்கிறாங்க. ரிசர்வ் பண்ணி வந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம். ஆனால் ரிசர்வ் பண்ணாமல் அன்ரிசர்வ்ல ஏறினாக்க அவன் எந்த மாநிலத்துக்காரனாக இருந்தாலும் சரி இந்த ரயிலை ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. இந்த ரயிலில் வந்து டிக்கெட்டு கொடுக்குறவங்களும் இந்திக்காரவங்க தான், பொருள் விற்கிறவங்களும் இந்திக்காரவங்க தான், டிடிஆரும் இந்திக்காரவங்க தான். ரயில் ஓட்டுறவங்க மட்டும் இந்திக்காரங்களா இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திக்காரவங்க இன்னைக்கு அப்படியே படையெடுத்து படையெடுத்து வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது வருங்காலத்துல மிகப்பெரிய விபத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய தமிழனுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, தமிழில் பேசி தமிழர்கள் வேலை செஞ்சு தமிழர்கள் சம்பாதிக்கிறாங்கனாக்க அது சிறந்ததாக இருக்கும். அதே வட மாநிலத்திலிருந்து வந்து இங்கே வேலை செய்கிறாங்கனாக்க நமக்கு எல்லாமே சிரமமாக இருக்குது. இதை பார்க்குறீங்களே, இவங்க எல்லாருமே இந்திக்காரவங்க தாங்க. அப்போ தமிழனுக்குன்னு ஒரு அடையாளம் வேணாவா? தமிழனுக்கு ஒரு இடம் வேண்டாவா? தமிழனுக்குன்னு எங்கே ஒரு இடம் காத்திருக்கோ தெரியல. ஆனால் எல்லா வேலைகளிலும் விவசாயத்தில் முதற்கொண்டு அந்த நெல்ல இருக்கிற மிஷின் இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் இந்திக்காரவங்க தான் வராங்க. இதையெல்லாம் மனசு ரொம்ப வலியோட இந்த காட்சிகளை நான் படம் பிடிச்சிருக்கேன். மக்களே உணருங்க. GMB Mayavaram வாசனன்ட்டு உங்க யூடியூப் சேனலை அந்த பெல் பட்டனை அழுத்தி ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணாக்க ரொம்ப சந்தோஷப்படுவேன். யாரும் அதை செய்ய மாட்டீங்க. நானும் எந்தெந்த வகையிலையோ எனக்கு நல்லது எது கெட்டது எது எந்த சூழல்லையும் நான் வந்து சரியான முறையில் தான் இந்த யூடியூப் சேனலை பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். சரியான தகவல்களை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் மக்கள் வந்து அதை பார்க்கறதுக்கு வைரலாக்கிறதுக்கு தயங்குறீங்க. இந்த ரயில் பயணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் வேண்டிய ஒரு பயணம். ஏன்னு கேட்டிங்கன்னா நீ காரில் போனாலும் சரி, இல்லை பஸ்ஸில் போனாலும் சரி, என் ஃப்ளைட்டில் போனாலும் சரி, இந்த ரயில் பயணங்கிறது வந்து மிகவும் இனிமையான பயணம். நான் கூட அன்னைக்கு இரவு வரும்போது அந்த ரயிலை வந்து ஏதோ அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன். அதை யாரும் பார்க்க மாட்டீங்க, யாரும் வைரலாக்க மாட்டீங்க. நல்ல தகவல்களை சொல்லும் போது மக்கள் வந்து அதை நேசிக்கணும், ரயில் பயணத்தை வந்து நேசிக்கணும். அந்த ரயில் பயணம் வந்து இனிமையாக அமையிறதுக்கு இங்கே உள்ள நிர்வாகிகள், ரயிலில் உள்ள நிர்வாகம் சரி செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய குற்றங்கள் நடக்குது, நிறைய தவறுகள் நடக்குது. அந்த தவறை தட்டி கேட்குற ஒரு மனிதனா, தவறை தட்டி கேட்குற ஒரு ஆட்களா அந்த ரயிலில் வந்து பயணம் செய்கிற அதிகாரிகள் இருக்கணும். என்னென்ன கண்டுக்க மாட்டாங்க. ஒரு பேசஞ்சருக்குள்ள உட்கார்றதுக்கு நிற்கிறதுக்கு ஒரு சண்டை. அந்த சண்டையில வந்து பயணிகளே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு பயணிகளே ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் ஆகிற சூழல் தான் இருக்க தவிர, அங்கே ஒரு அதிகாரி, ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அங்கே நின்று பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரயில் நிலையங்களில் வந்து ரயில் நிற்கும் போது காவல்துறை அதிகாரிகள் வராங்க, உள்ள போ உள்ள போன்னு சொல்கிறாங்க, அது எல்லாம் வேற. ரயில் உள்ள நடக்கிற சம்பவத்துக்கு யார் பொறுப்பு? அது ரிசர்வ் ரிலேஷனில் வந்து காவல்துறை அதிகாரிங்க பார்க்குறாங்க, சில விஷயங்களை சொல்கிறாங்க. அன்ரிசர்வ்ல தான் இந்த பிரச்சனை நடக்குது. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், இப்போ டெக்னாலஜி வளர்ந்த காலத்தில் ஒரு ரயில் நிலையத்தில் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி டிக்கெட் கொடுக்கறத நிறுத்திடுறாங்க. இல்லை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நிறுத்திடுங்க. அப்போ ஒரு 100 டிக்கெட்டு மயிலாடுதுறையில் வந்து அன்ரிசர்வ்ல கொடுத்துருக்குமா, அப்போ வைத்தீஸ்வரன் கோயிலில் கம்மி பண்ணுங்க. வைத்தீஸ்வரன் கோயிலில் ஒரு 50 டிக்கெட்டு கொடுக்குறோமா, அதை கம்மி பண்ணிட்டு சீர்காழியில் இறங்குவாங்க, சீர்காழியில் ஒரு 50 டிக்கெட்டு கொடுங்க. அதே மாதிரி கடலூர், சிதம்பரம் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் ரயில் பயணிகள் படும் அவஸ்தையை கண்கொள்ளா காட்சியா மக்கள் வந்து பயந்துக்கிட்டு அந்த அன்ரிசர்வ்ல ஏறுறாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சும் புரிஞ்சும் மக்கள் வந்து படும் அவஸ்தையை வந்து பாத்ரூம்ல உக்காந்துட்டு ஒரு மனிதன் 4 மணி நேரம் 5 மணி நேரம் பயணம் பண்ணானாக்க அந்த சுமல், அந்த வாடை, அதில் நோய் பரவாதா? நோய் அதுலேயும் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது நிர்வாகம், ரயில்வே நிர்வாகம் தயவு செய்து இந்த மாதிரி நிகழ்வுகளை, இந்த மாதிரி தகவல்களை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. GMB Mayavaram Vasanai YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தார்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.